கொடுப்பது என்பது செல்வத்தை மட்டும் கொடுப்பதல்ல, மாறாக இரக்கத்தையும் அன்பையும் கொடுப்பது. பிப்ரவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள்கிழமை மறையுறை சிந்தனை. நம் கொடுத்தலின் அளவை பொறுத்தே நம்மிடம் இருத்தலின் அளவு இருக்கும் என்று கூறப்படுவது உண்டு. அதாவது, எந்த அளவுக்கு பெரிதாக கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பெரிய மனம் கொண்டவர்களாக வாழ்கின்றோம். கொடுப்பது என்பது செல்வத்தை மட்டும் கொடுப்பதல்ல, மாறாக இரக்கத்தையும் அன்பையும் பிறருக்கு கொடுப்பதும் தான். இதை மனதில் பதித்து அதற்கு ஏற்ற அளவையை ஏற்றுவாழ இன்றைய வாசகம் நமக்கு அழைப்பு தருகிறது. ஆகவே இறைவனின் இரக்கத்தையும் அன்பையும் நாமும் பெற்று பிறருக்கு கொடுத்து வாழ முயற்சிப்போம். ஆமென்.